வணக்கம் அன்பர்களே, Shree Tv Spiritual channel மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial astrologer. இந்த வாரம் அப்படிங்கிறது ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் கூடிய திங்களிலிருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கூடிய ஒரு ஃபுல் ஸ்பெல் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வாரத்திலே வைகாசி மாதத்திலே விசாக நட்சத்திரம் அப்படிங்கிற ரொம்ப விசேஷமான நட்சத்திரம் இருக்கிறது அப்படிங்கிறதும், வைகாசி விசாகனாலே முருகப்பெருமானை நாம் வழிபடுவது ரொம்ப சால சிறந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நாள் அந்த திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த நாள் ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரிவா சந்திரசேகர் சேந்திர சுவாமிகள் அனுஷ பௌர்ணமி அன்னைக்கு சங்கர ஜெயந்தி. சுவாமியுடைய அனுகிரகத்தில் அனைத்து விதமான ஆத்மாக்களுக்கும் நல்ல பலங்களும் வளங்களும் நலங்களும் கிடைக்கிறதற்கு வேண்டிக் கொள்வதற்கான நாள். அதே போல் இந்த வாரத்திலே பதினாலாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். சங்கடஹர சதுர்த்தினா அனைத்து விதமான சங்கடங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களும், கடன் போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்மகிட்ட தள்ளி விட்டுட்டு வாழ்க்கையில முன்னேற்ற பாதையிலே நமக்கு அடுத்தடுத்து செல்வதற்கான வழிகளை யார் செய்து கொடுப்பாங்க அப்படின்னாக்க, முருகப்பெருமானுடைய புராணத்தில் பார்க்கிறோம். திருமணத்தின் போது தடை இருக்கும் போது, வள்ளி திருமணத்தின் போது யாரை நம்ம வணங்கலை அப்படின்னு பார்க்கும்போது, ஓஹோ நம்ம கணேச பெருமானை பார்க்கலையேன்னு சொல்லி அண்ணாவை வணங்குறார். அடுத்த நிமிஷம் அவர் வந்து காப்பாற்றுறாருன்னு பார்க்குறோம். அதே போல் சிவபெருமான் போருக்கு கிளம்புகிறார். போயிட்டே இருக்கும்போது அச்சு இருந்து போகிறது. ஏண்டா அச்சு இருந்து போகுதுன்னா நாரதர் சொல்கிறார், பிள்ளையாருக்கு நம்ம வந்து பூஜை பண்ணாமல் கிளம்பிட்டோம், தடை இல்லாமல் விக்னம் இல்லாமல் செய்வது அப்படின்னா இன்றைக்கும் அச்சுருபாக்கம் அப்படிங்கிற ஊர் இருக்கு இல்லையா, மேல்மருவத்தூர் பக்கம், அதனுடைய தாற்பயம் பார்க்கிறோம். அப்படி அனைத்து விதமான தடைகளையும் நீக்குவதற்கு ஒருத்தர் வேணும்னா இந்த கேதுவை தொடர்பு கொண்ட இந்த விக்ன விநாயகர் நமக்கு முக்கியமானவராகிறார். அதனால சங்கடகர சதுர்த்தியும் போது நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நமக்கு விக்னத்தை கஷ்டத்தை தீர்த்து விடும். அதுதான் கடனை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறோம் அடிக்கடி. கடன் தீர்ப்பதற்கான நல்ல காலம். பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரிஷப ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவானானவர் மிதுன ராசிக்குள்ளே செல்லக்கூடிய நாள். அன்றைக்கு அவர் திருவோண நட்சத்திரத்தில் நமக்கு சந்திரன் இருப்பார். அப்போ கரெக்டாக அன்றைக்கி வந்து he moves to மிது மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த வாரத்தில் ஒரு நிகழ்வு ரொம்ப முக்கியமானதாகிறது. புதிதாக சூரியனுடைய பலனை நமக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு தெரிகிறது. சூரியனுடைய பலன் எப்படி இருக்கும், சங்கட சதுர்த்தினால நமக்கு என்ன லாபங்களா, வைகாசி விசாகத்தை பயன்படுத்தினாலும் பௌர்ணமியிலே நம்ம வந்து எப்படி நார்மலாக கிரிவலம் செய்வது, அதனால் வரக்கூடிய பலன்கள், இதனாலே நமக்கு லாபங்கள், இப்படிலாம் மனசில் போகும்போது ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு கேள்வி வரும் இல்லைங்களா? அப்படி ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம செக் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அது ஒரு மைண்டில் வச்சுக்கோங்க.
கோச்சாரத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ரிஷபத்தில் சூரியன் இருப்பார், மிதுனத்தில் குரு இருப்பார், கடகத்தில் செவ்வாய் நீச்சகதி அப்படிங்கிற ஸ்டேஜில் இருப்பார். சந்திரன் வெளியில் வந்தாச்சு, சுவாதி தாண்டி கிளம்பி போயிட்டு இருப்பார், துலாஸ்தானத்துலேருந்து வெளியில் வந்துட்டு இருப்பார். ஸோ இந்த வாரத்தில் அப் டு திருவோண நட்சத்திரம்ங்கிற மகர மண்டலத்துக்குள்ளார நுழைந்திருப்பார், அது வரைக்கும் வருவார். அதே போல் ராகு அப்படிங்கிறவர் நமக்கு கும்பராசிக்குள்ளே இருக்கிறார். சனி இருக்கக்கூடியது மீனராசிக்குள்ளார, ரிஷபராசிக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த சூரியனுடன் புதன் இருக்க, மேஷராசிக்குள்ளார சுக்கிரன் இருக்கிறார். அப்படிங்கிற அந்த கோர்வையான கோச்சாரங்கள் இந்த வாரத்தில் இருக்கிறது. அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனை இருக்குது. இப்படி எல்லாம் கலந்துருந்தா இந்த வாரத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கு எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கும் இல்லையா? அதுதான் நாம் தொடர்ந்து காணப்போகிறோம். எப்படி ஒரு ஒரு ராசிக்கும் இருப்பது என்று மேஷம் முதல் மீன வரை தொடர்ந்து காண்போம். வாழ்க வளத்துடன்.